ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஸ்பெஷல் சாம்பார் பொடி தான் நம்ம இன்றைக்கி இடிக்க போகிறோம். இதில் என்னென்னலாம் போட்டிருக்கோம், எவ்வளோ எவ்வளவு போட்டிருக்கோம், எதை எப்படி செஞ்சால் அந்த வாசம் சூப்பராக இருக்கும், நார்மல் சாம்பார் பொடிக்கும் தஞ்சாவூர் சாம்பார் பொடிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இப்போது குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக வாசமாக கம கமன்னு இருக்கிற அளவுக்கு இந்த பொடி சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படி ஃபுல்லாக செஞ்சோங்கிறத பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு பொடி வகை தான். என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி. நம்ம தஞ்சாவூர் ஸ்பெஷலான இட்லி சா அதாவது சா இது சாம்பாருக்கு போடுற சாப்பாட்டுக்கு சாப்பிட்ற மாதிரியான சாம்பார் பொடி தான். தஞ்சாவூர் ஸ்பெஷலுங்கிறது தனியான ஒரு சாம்பார் பொடி வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அந்த சாம்பார் பொடி நம்ம இன்றைக்கி இடிக்க போகிறோம். நார்மலாக எல்லோரும் சாம்பார் பொடி இடிக்கிறது ச தஞ்சாவூர் சாம்பார் பொடி அது வேறு ஒரு இதில் இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அதுக்கு ஏற்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா நூறு மல்லி எடுத்து வச்சுருக்கேன், நூறு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மிளகாய் வேணுமோ அந்த மிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த குண்டு மிளகாய் நான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன், ஒரு பத்து கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், அதே அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், பெருங்காயம், கட்டி பெருங்காயம் பெருங்காயம் நீங்கள் கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா தூள் பெருங்காயம் எடுத்துக்கலாம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ இதெல்லாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுத்து எடு எடுத்துகிட்டு செய்கிறப்ப பொடியும் ரொம்ப நாளைக்கு வீணாக போகாமல் இருக்கும், பொடியும் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு பேன் வச்சாச்சு, நல்லா சூடாயிருச்சு. இதில் மல்லியை மல்லியை கருக விட்டுறாமல் ஒரு நல்ல வாசம் வரும். அந்த வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. கொஞ்சம் அலுப்பு பார்க்காம அடுப்பை ஹைலையும் சிம்லையும் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு நல்லா வறுத்துக்குங்க. மல்லியோட அந்த வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து செய்கிறப்ப தான் சாம்பார் பொடி சூப்பராக இருக்கும், சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி பாருங்கள் நல்லா வறுத்து வருது. அந்த படபடன்னு வெடிக்கிற ஒரு சவுண்டு கேட்குது பாருங்கள். அப்போ மல்லி நல்லா வறுத்துருக்குன்னு அர்த்தம். வாசம் நல்லா வருது, அந்த மல்லியோட வாசம் நல்லா வருது வறுக்க வறுக்க. அந்த மாதிரி உங்களுக்கும் வரணும். சவுண்டு கேட்குது பாருங்கள், பட்பட்டுன்னு வெடிக்கிறது. அந்த மாதிரி வெடித்து கலரும் லைட்டாக அந்த கலர் மாறுது பாருங்கள். கருக விட்டுறாதீங்க, சிம்மிலேயே வச்சு பொறுமையாக செய்யுங்க. நல்லா வாசம் வந்துருச்சு.
அந்த வாசம் வர்ற அளவுக்கு வறுத்தீங்கன்னா தான் அந்த சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு தட்டில் எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற விட்டுக்கலாம். நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் நல்லா ஆற வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். கம்மியான அளவு செய்கிறப்ப நம்ம வீட்டிலேயே இடிச்சுக்கலாம். அதுக்கு நல்லா சூடு ஆற வச்சுருங்க. ஆறுனா தான் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக இடிக்க முடியும். இப்போ இது நல்லா ஆறட்டும். அடுத்தது மிளகாவை வறுத்துக்கலாம். இதையும் அது மாதிரி கருக விட்டுறாமல் நல்லா சூடாகி முறு முறுன்னு வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மிளகாவும் நல்லா வறுத்தாச்சு. கலர் வந்து இதாகி நெடி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த நெடி வர்ற அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், எல்லா சைடும் சுற்றி அந்த கலர் இதாகிருக்கு. கருகை மட்டும் விட்டுறாதீங்க. நல்லா அந்த மிளகாவோட நெடி வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். அடுத்தது துவரம்பருப்பு, இதையும் வறுத்துக்கலாம். எதுவுமே கலர் மட்டும் மாற விட்டுறாதீங்க. மாறிட்டுனா கொஞ்சம் கருத்து போய் இதாயிருச்சுனாலும் சாம்பார் பொடி அவ்வளவும் நீங்கள் இடிக்கிறது சுத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கருகை மட்டும் விட்டுறாதீங்க. துவரம்பருப்பும் நல்லா வறுத்தாச்சு. பாருங்கள், கலர் மாறவே இல்லை. துவரம்பருப்போட வாசம் நல்லா வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் தனித்தனியாகவே நீங்கள் வறுத்துக்குங்க. இல்லைன்னா எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்குவத்தில் வறு வறுக்கிற மாதிரி இருக்கும் கடலப்பருப்பு. அதனால் கொஞ்சம் அலுப்பு பார்க்காம எல்லாத்தையும் ஒன்றா போடாமல் கொஞ்சம் தனித்தனியாக நீங்கள் வறுத்துக்குங்க. இல்லைன்னா ஒன்று வறுத்தோன்னா ஒன்று வறுத்துருக்கும், ஒன்று வறுக்காமல் இருக்கும். அதில் சாம்பார் பொடி டேஸ்ட்டு மாறும். இதையும் அதே மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், கடலப்பருப்பும் நல்லா வறுத்தாச்சு. கலரே மாறலை, கடலப்பருப்போட வாசம் வந்துருச்சு. இந்த மாதிரி இந்த கோல்டன் கலர் வரணும், கருத்துறக்கூடாது, கோல்டன் கலர் வரணும். நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கருக்கவே இல்லை பாருங்கள். இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்தது சீரகம். சீரகமும் நல்லா வறுத்தாச்சு. சீரகத்தோட வாசம் நல்லா வருது. அந்த அளவுக்கு வறுத்துக்குங்க, கருக விட்டுறாமல். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் எடுத்து கொட்டிக்கலாம்.
எல்லாமே நல்லா ஆற விட்டுருக்கோம். இப்போ அடுத்தது இந்த வெந்தயம், வெந்தயத்தையும் வறுத்துக்கலாம். வெந்தயம் நிறைய போட்டுறாதீங்க, கசப்பாயிரும். அதனால் நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி, இப்போ நூறு அளவுங்கிறதுனால நான் வெறும் ஒரு கால் ஸ்பூனுக்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மொத்தமாக ஒரு கிலோ கிட்டலாம் நான் அரைச்சி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா வெந்தயம் வந்து கசப்பு கொடுத்துரும், அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. வெந்தயமும் நல்லா வறுத்தாச்சு. இங்கே பாருங்கள் வெடிக்குதா? இந்த மாதிரி வெடிக்கிற மாதிரி வந்துருச்சுனாலே நல்லா வறுத்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதையும் கொட்டிக்கலாம். அடுத்தது இதில் இன்னொரு மெயின் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு வறுக்க போகிறோம். மிளகு வறுக்கிறதுக்கு நெய் நான் ஒரு ஸ்பூனுக்கு தான் எடுத்திருக்கேங்கிறதுனால ஒரு கால் ஸ்பூன் மட்டும் நெய் போடுறேன். தஞ்சாவூர் ஸ்ப சாம்பார் பொடியோட ஸ்பெஷலே என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நெய்யில் மிளகு வறுக்கிறது தான். நல்ல ஒரு மணமும் கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். நெய்யில் தான் வறுக்கணும். சா மிளகு மட்டும் இந்த நெய்யில் வறுத்து அந்த சாம்பார் பொடி செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் அந்த இதுக்கு உள்ள சீக்ரெட் இதே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் சாம்பார் பொடிக்குன்னு உள்ள ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெய்யில் மிளகு வறுக்கிறது தான். நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நெய் போட்டுக்கோங்க. நான் பாருங்கள் கரெக்டாக எனக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் நெய் போட்டிருக்கேன். இப்போ இதில் நல்லா இதை வறுத்துக்கலாம். பாருங்கள் மிளகு நல்லா வறுத்தாச்சு. மிளகும் அந்த வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் நல்லா வறுத்தாச்சு, வெடிக்குது பார்த்தீங்களா? இப்போ இதையும் எடுத்ததில் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த பெருங்காயத்தை பெருங்காயம் வறுக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். இதெல்லாம் தான் இதோட ஸ்பெஷல். தஞ்சாவூர் சாம்பார் பொடிக்குன்னு உள்ள ஸ்பெஷலே நல்லெண்ணெயில் பெருங்காயத்தை பொரிக்கணுங்கிறது தான். மிளகு வந்து நெய்யிலையும் பெருங்காயத்தை வந்து நல்லெண்ணெயிலையும் பொரிக்கணும். அப்போ தான் ரொம்ப வாசம் நல்லாயிருக்கும். இது நல்லா பொரிச்சுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக இருந்து கொஞ்சம் வறுத்தோனே அது பொரிஞ்சோனே இப்படி நம்ம கரண்டி வச்சு உடச்சோம்னா உடையும். உடச்சி உடச்சி உள்ளார இருக்கிறதெல்லாம் நல்லா பொரிய விட்டுக்கலாம். பாருங்கள் எண்ணெயில் பொரிய பொரிய இப்படி உடஞ்சி கொடுக்கும். உடச்சி உடச்சி உள்ளார இருக்கிற பகுதி எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் நல்லா பொரிய பொரிய சின்ன சின்னதாக உடச்சி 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 உள்பக்கம் எல்லாம் நல்லா பொரிய விட்டாச்சு. நல்லா எல்லா பக்கமும் பொரிய விட்டுக்குங்க. ஏன்னா கொஞ்சம் பொரியாமல் இருந்தாலும் உள்ளார அது பச்சையாக இருக்கும், அரைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ இது நல்லா எல்லாமே பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதையும் எடுத்து அதில் போட்டுக்கலாம். இதையும் இதில் போட்டுக்கலாம். அடுத்து இந்த எண்ணெயிலேயே அப்படியே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஏன்னா கருவேப்பிலை நார்மலாக வந்து இந்த எண்ணெயிலேயே அப்படியே வறுத்துக்கலாம். இதுக்குன்னு நீங்கள் எண்ணெய் ஊற்ற வேண்டாம்.
இதுக்கு எவ்வளோ வேணாலும் கருவேப்பிலை நீங்கள் போட்டுக்கோங்க, வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் சிலர் வந்து கருவேப்பிலையெல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லி வேஸ்ட்டாக போகுதுன்னு தூக்கி போடுவீங்க. அந்த மாதிரி தூக்கி போடுறதுமா வீணாக போகுதுன்னு நினைக்கிற கருவேப்பிலையே, ஏன்னா வாரம் வாரம் நம்ம கடையிலையோ இல்லை கடை வீட்டில் மரத்துலேயோ பிரித்து வைக்கிறப்ப காஞ்சி போகும். அந்த மாதிரி காஞ்சி போகிறதெல்லாம் எடுத்து நிழலில் நீங்கள் வீட்டுக்குள்ளாரையே ஒரு இடத்துல உருவி போட்டு வச்சிங்கன்னா, ஒரு டப்பா மாதிரி போட்டு ஓப்பனில் வச்சிங்கன்னா காயும். காயிறப்ப இந்த மாதிரி பொடி இடிக்கிறப்பெல்லாம் நீங்கள் அந்த கருவேப்பிலையை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் வாசம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு, மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ இதையும் அதில் எடுத்து கொட்டிக்கலாம். இதையும் இதில் கொட்டிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இடிச்சுக்கலாம். சூப்பரான சாம்பார் பொடி ரெடி ஆயிரும். இதில் நான் வந்து மஞ்சள் போடலை, ஏன்னா நம்ம மஞ்சள் தூள் இதில் போட்டு வேணாலும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லை விரலி மஞ்சள் நீங்கள் கடையில் வாங்கி நல்லா தட்டி விட்டு இதில் இது பண்ணி போட்டு அரைக்கிறதுனால, நிறைய அரைக்கிறவங்க மிஷினில் கொடுத்து அரைக்கிறப்ப விரலி மஞ்சள் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வீட்டிலையே கொஞ்சமாக அரைக்கிறோம் அப்படின்னா அந்த மஞ்சள் வந்து மிக்சி ஜாரில் சரியாக ஓடாது. அதனால் நல்லா தட்டி விட்டு இதில் நீங்கள் வறுத்து போட்டு பண்ணிக்கலாம். இல்லை இது இடிக்கிறப்ப இதில் நம்ம ஒரு ஸ்பூன் சா இது மேலே மஞ்சள் தூளை இதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நான் இப்போ இதில் மஞ்சள் தூளையும் போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துருவேன். அதனால தான் இதில் நான் மஞ்சள் சேர்க்கலை. இப்போ இது எல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம அரைச்சிக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். கையில் வச்சு எடுத்தாலும் சூடு இல்லை. இந்த மாதிரி சூடு இல்லாத சமயத்தில் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா ஈஸியாக அரைக்கலாம். இப்போ நம்ம இதை ஜாரில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இந்த மிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கிட்டு அப்புறம் இந்த பொடிகள்லாம் நம்ம பருப்பு வகைகளெல்லாம் போட்டுக்கலாம். இதோட இந்த பெருங்காயம் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், மிளகாவை ஒரு ஓட்டு விட்டாச்சு. ஒரு சுற்று வந்து நல்லா கொர கொரன்னு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம மற்ற எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் இந்த ஆறுன எல்லா ப பருப்பு வகைகள், மிளகு, ஜீரகம் இப்படி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு, மல்லி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பவுட்ராக இடிச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. நல்லா நைஸாக, எந்த அளவுக்கு நைஸாக நம்ம அரைக்க முடியுமோ மிக்சி ஜாரில் அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். சூப்பராக வந்துருச்சு. நல்லா வாசமும் கமகமன்னு இருக்குது. சூப்பரான தஞ்சாவூர் ஸ்பெஷல் சாம்பார் பொடி ரெடி ஆயிருச்சு. கொஞ்சம் அந்த மிக்சி அரைச்ச அந்த இதோட சூடு மட்டும் கொஞ்சம் இருக்கும். அதை ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து போட்டு வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாளானாலும் வீணாகவே போகாது. சூப்பரான சாம்பார் பொடி நம்மளே வீட்டில் இடித்து நம்மளே சாம்பார் வைக்கிறப்ப அந்த டேஸ்ட்டு நம்மளுக்கு ரொம்ப இதாக இருக்கும். கடையில் வாங்கி செய்கிறத விட இது மாதிரி நம்ம செய்கிறப்ப நம்மளுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you.